இல்லை, அவங்க ஜூம் பண்ணிட்டாங்க, க்ளோஸ்அப்பில் வந்து.
Yes.
Thiruvarur பகுதியிலிருந்து ஒளிரவன் ஃபவுண்டேஷன் மூலியமாக அன்பு நண்பர் குணா அவர்களின் பெரும் முயற்சியில் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கின்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு இந்தியாவில் நடந்த தேசிய அளவில் நடந்த துப்பாக்கிச் சுடும் பயிற்சியில் பஞ்சாப் மாநிலம் பாட்டியாலா பகுதிக்கு சென்று அங்கே நடந்த போட்டியிலே இவர்கள் கோல்டு மெடல் மற்றும் வெள்ளி பதக்கங்கள் பெற்று இன்றைக்கு திருவாரூர் வந்திருக்கிறார்கள். இது கிராமப்புற மாணவர்களுக்கு இப்படி சிறப்பு பயிற்சி அளித்து அவர்களை மேலும் மேலும் ஊக்கப்படுத்துகின்ற ஒரு பெரும் முயற்சியை பயிற்சியாளர் குணா அவர்கள் தொடர்ந்து இந்த பகுதியில் செய்து கொண்டிருக்கிறார். அந்த முயற்சியின் மூலியமாக தேசிய அளவில் இந்த மாணவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். இது திருவாரூர் பகுதி மாணவர்களுக்கும் திருவாரூர் பகுதி மக்களுக்கும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கிறது. இந்த மாணவர்கள் வருங்காலங்களில் இன்னும் பல போட்டிகளில் வெல்வதற்காக வெளிநாடு செல்ல இருக்கிறார்கள். சர்வதேச போட்டிகளில் பங்கெடுப்பதற்காக இவர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள். அதை திருவாரூர் பகுதி மக்களாகிய நாங்கள் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம். இந்த மாணவர்களுக்கு எங்களின் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you.